கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், புறாலாம் காலில் திறந்து விட்றது, காலில் திறந்து விட்றதில்ல எப்போயாச்சும் திறந்து விட்றதான்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த இதில் உள்ளது உடல் உள்ளதெல்லாம் சமத்தா அது மாதிரி அடைஞ்சிருச்சு. இதுக்கு தான் இந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் நான் திறக்கிறதே இல்லை. பார்த்தீங்கன்னா இதில் உள்ள புறா கம்ப்ளீட்டாக அதுவுமே அடையலை. இங்கே பாருங்க, சாட்டின் ரெண்டு அதோட ஜோடி நிற்கிது. இது ரொம்ப அட்வான்டேஜாக எடுத்துங்க சில புறாக்கள். இதெல்லாம் புது புறாக்கள் ஓகே, பட் இது அது ரெண்டுமே பழசு. அது ஏன் அப்படி பண்ணுதுன்னு தெரில. அழகாக இதில் வந்து அடைச்சிட்டு இருந்தது. இப்போ திரும்பி இந்த புறா பார்த்தோன்னே டக்குன்னு அது மேலே ஏறி உட்காந்துருக்கு. இது எதுக்காண்டி வச்சிருக்குன்னா இந்த கூட மேலே புது புறாக்களுக்கெல்லாம் வச்சிருக்கு. புது புறாக்கள் பழைய புறாக்களுக்கு தெரியும். பழைய புறாவே மற்ற புறா பார்த்துட்டு அடையாமல் இருக்குது. இப்போ புது புறாக்கள்லாம் சொல்ல வேண்டியதில்லை, நான் டேப் அடிச்சு விடணும். அதுக்காண்டி தான் இந்த ட்ராப் மாதிரி வச்சிருக்கு. இதில் ஏறி போவோம்னு பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கூடை மேலே வச்சு அது மேலே வச்சு கூண்டுக்கு ஒரு ஒரு செட் பண்ணியிருக்கு. ஆனால் அது ஏறுதான்னு தெரில, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது முடியாத புறா, இது ஏற முடியாது, நம்ம தான் பிடிச்சி போடணும். மற்ற புறாங்களும் நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது, ஆனால் அதுவும் அடையலை. அப்போ தான் ஒன்று ஒன்றா இறங்குது, பார்ப்போம். ஸோ அது ரெண்டு கூண்டில் சமத்தா அடைகிறதும் இப்படி பண்ணுது. ஸோ அவன் போட்டிருக்க ட்ராப் ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்ப்போம். ஏன்னா இது மேலே ஏறி அந்த கம்பு மேலே ஏறி ஏறிச்சுன்னா அந்த ஏறுற மூடில் இல்லைன்னு நினைக்கிறேன். அது இன்னும் நேரம் ஏறி இருக்கும். ஸோ அதான் செட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஏன்னா இதில் உள்ள கூண்டில் உட்டில் உள்ளது எல்லாமே அடைஞ்சிருச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், உட்டில் உள்ளது கம்ப்ளீட்டாக எல்லாம் அடைஞ்சிருச்சு. இதில் உள்ளது மட்டும்தான் இன்னும் அடையவே இல்லை. சரிங்களா? இதில் உள்ளது மட்டும்தான் அடையலை. அதை பார்ப்போம். மேலே ஏறி அதுக்கப்புறம் அது ஏறுதான்னு பார்ப்போம். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வச்சு வச்சு ஆனால் இன்னமும் அதுக்கு ஏற தெரியலை. ஏன்னா ரெண்டு புறாமே புது புறா, முஸ்கி கிராஸ் இருக்குல்ல, அது ரெண்டுக்குமே ஏற தெரில. ஏன்னா ரெண்டுக்குமே டேப் அடிச்சு கிடக்கிறதுனால ஏறுமானு தெரில. வெயிட் இருந்த பொறுமையாக இருந்து பாருங்க. ரீசன் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. அது என்னமோ ஏதோ ஏதோ ஒன்று பயந்து நிற்கிது போல இருக்குது. ஏன்னா நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணோம், பட் இதில் ஏறி அடைய மாட்டேங்குது. இதில் ஏறி அடைஞ்சிருச்சுன்னா கொஞ்சம் பழகிரும் அது. அதுக்காக நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணி கூட மேலே வச்சு இது மாதிரி கூண்டுக்கு ஒரு வழி மாதிரி செட் பண்ணியிருக்கோம். ஒன்றும் இல்லை, இந்த இதில் ஏறிடுச்சுனாலே ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது பாட்டு கூண்டுக்குள்ளே ஏறிடும். மற்ற அதை பார்த்து மற்ற புறாக்கள் ஏறிடும். பட் நானும் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது ஏறுற மாதிரி தெரியலை. ஒரு வழியாக ஏறிடுச்சுங்க. முஸ்கி கிராஸ் ஏறி இருக்குது. ஸோ அப்படியே ஏறிடுச்சுன்னா கூண்டுக்குள்ளே போயிடும். அதுக்காண்டி தான் நான் இவ்வளோ தூரம் முயற்சி பண்ணது. நம்ம முயற்சி வீண் போகல. இப்போ தான் கஷ்டப்பட்டு முஸ்கி கிராஸ் ஏறி இருக்குது. நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அது ஏறுதான்னு பார்க்கலாம். ஏன்னா ஒரு புறா ஏறிச்சுன்னா மற்ற புறாக்கள்லாம் ஏறிடும். நேராக கூண்டில் போய் ஜாயிண்ட் ஆகும். அதோட வலிக்கே வச்சுருக்கேன் நான். ஏறி திரும்பி இறங்கும் போது நினைக்கிறேன் இறங்கிருச்சுங்க. வேஸ்ட்டு. மூணு நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. ஒன்று கூட இல்லை. ஏறிட்டு திரும்பி இறங்கிருச்சு. இது வச்சதே வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒன்று கூட அடையலை. திரும்பி திரும்பி அதை சுற்றி தான் வந்துக்கிட்டு இருக்குமே தவிர அதுக்குள்ளே போக மாட்டேங்குது. ஒரு புறா ஏறிடுச்சுன்னா எல்லா புறா ஏறிடும். ஸோ நீண்ட நேரம் போராட்டம். இப்போ நம்மளும் எவ்வளோ நேரம் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். அழகாக செட் பண்ணியெல்லாம் வச்சோம். பட் இது எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு புறா கூட ஏறலை. இங்கே ஏறல. புது புறான்னா பழைய புறாவும் ஏற மாட்டேங்குது. ஸோ கடைசியில் நம்ம பிடிச்சி தான் போடணும் போல், வேறு வழியே இல்லை. கடைசியில் முஸ்கியை பிடிச்சி தான் போட வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் போட்டது வேஸ்ட்டு. இந்த இடங்களை நீளமாக வச்சு இது எல்லாமே வேஸ்ட்டு. அதை வந்து பிடிக்கிற கஷ்டம். ஸோ ரெண்டு முஸ்கியும் பிடிச்சாச்சு, பிடிச்சதுக்குள்ளே போட்டாச்சு. நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டது எல்லாம் வேஸ்ட்டு வேஸ்ட்டாக தான் போச்சு. நம்ம இவ்வளோ தூரம் செட் பண்ணி போட்டது ஒன்று கூட அடையலை.
கரெக்டாக கரண்ட் கம்பியில் உட்காந்துருச்சு ஒன்று. இதுக்கு தான் நான் வந்து இப்போ புரியுதா, பகலில் நான் திறக்கிறதே இல்லை. அதனால கரண்ட் கம்பியில் உட்காந்துருக்கேன். இந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் நான் திறக்கதே இல்லை. ஆமாம், அந்த முடியாத புறா படுத்துகிற பாடியை பற்றிலாம் இதுதான் ஊசி போட்டு மருந்து கொடுத்துருக்கு. இது படுத்துகிற பாடு பெரிய பாடாக இருக்குது. தெரியுதா? தலை சுற்றுற மாதிரி இருக்குது. இது என்னடான்னா கரண்ட் கம்பியில் போய் உட்காந்துருக்கு. இதுவும் சாட்டின்னு நல்ல புறா. இதுதான் நான் பகல் நேரத்தில் திறக்கிறதே இல்லை. இது மாதிரி பண்ணுன்னு தெரியும் எனக்கு. ஸோ இது க்ளோஸில் இருக்குது. பட் இது நம்ம எடுக்க வேணாம். ஏன்னா இது சாட்டின் புறா வந்து வந்து மேலே நிற்கிது, அது திரும்பி வரணும். புரியுதா? சாட்டின் புறா வந்து மேலே நிற்கிது, அது திரும்பி வரணும். அது ஒருவேளை இதில் பார்த்துட்டு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த டோரை நம்ம திறந்து வச்சுருப்போம். சரியா?